பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன். If they ask me any question in English, I am ready to answer it in the parliament. मेरे को हिंदी में सवाल पूछ रहे हैं, मतलब हिंदी में भी बोल सकता हूं। లేదు లేదు, మీరు తెలుగుగా మాట్లాడుతుంటే తెలుగులోనే మాట్లాడుతున్నాను. இப்படிப்பட்ட வேண்டும் என்று கூறி இந்த நேரத்திலே இந்த மீடியாவிலேயே பேசிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை. பேரை சொல்ல வேணாம்னு நினைச்சேன், ஏன்னா அவரு தான் பயப்படுறாரு, அப்ப நம்மளும் பயப்படுறோம்னு நினைச்சிட போறாரு. அவருக்கு ஒரு சவால், கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க, என்ன மொழியில வேணா பேசலாம், உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேர் வேணா கூப்பிடுங்க, பாஜக நிர்வாகிகளை கூட கூப்பிடுங்க, கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா? தயார்னா தயார்னா நேரம், நாள், இடம் குறியுங்கள், வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.